Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆமென். பாருங்க, எழும்பி கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்க. அப்ப பிரகாசிக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல என்ன பண்ணுமா? உதிக்கும். ரெண்டாவது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஆமென். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமென். நல்ல அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இதோ இருள் பூமியை காரில் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் அது இருள் மூடினாலும் ஆனால் உன்மேல், உங்கள் மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தர் உங்களுக்கு உங்கள் மேல உதித்து உங்களுடைய எல்லா சூழ்நிலையில கர்த்தர் நடத்துகிற தேவன அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். அவருடைய மகிமை உங்கள் மேலே இருக்குமானால் அவர் நித்தமும் உங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை தேசத்திலே உயர்த்தும் பொழுது, அவருடைய மகிமை உங்கள் மேல் காணப்படும் பொழுது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகள், அப்ப உங்களுடைய ஜாதிகள் உங்களுடைய உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார். ராஜாக்களை தருகிற தேவனார். உடைய பாருங்க, உங்களுடைய சபைக்கு கர்த்தர் அநேக அதிகாரிகளை ராஜாக்களை தருகிறவராயிருக்கிறார். நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தரிடத்துல இன்னும் உங்களுடைய குடும்ப காரியத்தை குறித்தும் பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, உன் வெளிச்சத்தை பாருங்க, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகள், நீ ஜாதிகளை கர்த்தர் கொண்டு வருவார். சபைக்குள்ள ராஜாக்களை கொண்டு வருவார். அல்லேலூயா. இப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை கொண்டு நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உங்களுடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரங்க. தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்தில் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.